இந்தியாவை பல ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்ச முஸ்லிம்கள் கட்டின பள்ளிவாசல்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுல, ஏன் நம்மளுடைய சென்னை, நம்மளுடைய மதுரையில எல்லாம் கூட இருக்கு. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் பல நூறு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னா கூட முஸ்லிம்களால நேரடியாக தமிழ்நாட்டை டெல்லி ஆண்ட மாதிரி, அதே போல அந்த வடமாநிலங்களை ஆட்சி செஞ்ச மாதிரி தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக பல ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி செய்ய முடியலன்னா கூட இங்க இருக்கக்கூடிய சில நவாபுகளால, மதுரை சுல்தான்களால, அரக்கோணம் நவாபுகளால, கர்நாடகா நவாபுகளால, மிசோர் சுல்தான்களாக, முகலாயர்களால அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆண்டு காலம் தமிழ்நாடு ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆட்சி காலத்துல பல்வேறு பள்ளிவாசல்கள் அவங்க கட்டியிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல்கள் இன்னைக்கும் கூட சில இடங்கள்ல பள்ளிவாசல்களாகவும் சில இடங்கள்ல தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களாகவும் இருக்கு அப்படின்னு வரலாற்று நம்மளால பார்க்க முடியுது. எங்கெங்க எந்தெந்த பள்ளிவாசல் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த விஷயங்கள் எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த பள்ளிவாசல்கள்ல போயிட்டு தொழக்கூடிய முஸ்லிம்களுக்கு கூட இந்த பள்ளிவாசல் யாரால எப்போ கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுறது இல்ல. அப்போ நம்மளுக்கு கண் முன்னாடியே நம்ம வாழக்கூடிய இடங்கள்லயே இருக்கக்கூடிய அடையாளங்களையாவது குறைஞ்சபட்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய வரலாறு எங்கிருந்து எப்படி வந்திருக்குங்கிற விஷயத்த நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியும். அந்த அடிப்படையில முதல் இடமாக சென்னையில இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப்ளிகேன்ல இருக்கு. ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பாருங்க, அங்க இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல் அப்படிங்கிறது வாலாஜா நவாபால கட்டப்பட்டிருக்கு. எப்போன்னு சொன்னா 1795ல கட்டியிருக்கிறாங்க. முழுமையாக கல்லை மட்டுமே வச்சு கட்டப்பட்ட தென்னிந்தியாவின் பழமையான மசூதி இந்த பெரிய பள்ளிவாசல் ட்ரிப்ளிகேன்ல இருக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பள்ளிவாசல் பஹராம் ஜங் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சென்னையில நந்தனம்ல இருக்கு. இதை கட்டினது யாரு அப்படின்னு சொன்னா பஹரம் ஜங் அப்படின்னு சொல்லக்கூடிய அரக்கோணத்துல இருக்கக்கூடிய நவாப் குடும்பத்தை சார்ந்தவங்க தான். இவங்க தான் 18ஆம் நூற்றாண்டுல இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க. கட்டினவரோட பேரு பஹரம் ஜங் அப்படிங்கிறனாலேயே அந்த பள்ளிவாசலுக்கு பஹரம் ஜங் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வைக்கப்பட்டிருக்கு. முகலாயர்களுடைய பாரம்பரிய முறைப்படி எப்படி ஒரு பள்ளிவாசலை கட்டுவாங்களோ அதே போல கலை மற்றும் கல்களை வச்சு மட்டுமே இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்காங்க. மூன்றாவதாக சேப்பாக்கத்துல இருக்கக்கூடிய சேப்பாக் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சேப்பாக் மஹால் அப்படின்னு இருக்கு. இதை கட்டினது யாரு அப்படின்னு சொன்னா அரக்கோணத்துல இருக்கக்கூடிய நவாப் அன்வருதீன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் 1768ல கட்டியிருக்காரு. அதாவது முதல் சிப்பாய் கழக போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய முகலாய பாணி, அதாவது இண்டோ சாராசனிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கட்டடக்கலையை பயன்படுத்தி முதன் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் இதுதான். இப்போது தமிழ்நாட்டினுடைய அரசு அலுவலகமாக அந்த ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது இன்னைக்கு பயன்பாட்டுல இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. தென் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மதுரையில காசிமேர் பிக் பள்ளிவாசல், அதாவது காசிமேர் பெரிய பள்ளிவாசல் அப்படிங்கிற ஒண்ணு மதுரையில 13ஆம் நூற்றாண்டுல நிறுவப்பட்டிருக்கு. இது பழமையான மசூதி. அது மட்டும் இல்லாம தமிழ் முஸ்லிம் சமூகத்தின் முதன்மை தொழுகை இடமாக தமிழ்நாட்டுல கட்டப்பட்ட பள்ளிவாசல் இந்த மதுரையில இருக்கக்கூடிய காசிமேர் பெரிய பள்ளிவாசல்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலூர்ல இருக்கக்கூடிய கோட்டை, அது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுக்குமே தெரியும் வேலூர்ல இருக்கக்கூடிய கோட்டையை பத்தி.
இதை பொறுத்த வரைக்கும் துவக்கத்துல விஜயநகர மன்னர்கள் கட்டினாலும் பிற்காலத்துல கர்நாடகாவில இருக்கக்கூடிய நவாபுகளுடைய கண்ட்ரோல்ல அந்த வேலூர் பகுதி இருந்தனால அந்த ஆற்காட்டை சார்ந்த நவாப் அவங்க தான் அதை சில திருத்தங்களை செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு கோட்டையை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ளேயே முஸ்லிம்கள் தொழக்கூடிய பள்ளிவாசலும் இருக்கு, கிறிஸ்தவர்கள் பிரே பண்ணக்கூடிய சர்ச்சும் இருக்கு, இந்துக்கள் வணங்கக்கூடிய கோவிலும் இருக்கு அப்படிங்கிறது இதோட தனி சிறப்பா இருக்கு. அடுத்ததாக திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்க நாதர் ஷா துக்ளக் மசூதி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. 14ஆம் நூற்றாண்டு முஸ்லிம் சான்றோர் நாதர் ஷாவின் கல்லறையாகவும் பள்ளிவாசலாகவும் இதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது முஸ்லிம்களுக்கு புரியிறபடி சொல்லணும்னா தர்காவாகவும் பள்ளிவாசலும் இந்த ஒரு இடம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு பள்ளிவாசலுமே முகலாயர்களுடைய பாணியில தான் கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு அது பெரிய தர்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு விழாக்கள் கூட நடந்துகிட்டு இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஒரு பள்ளிவாசலை கட்டினவருக்காகவே. அதே போல நம்மளுடைய தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்க போட்டல் புதூர் தர்கா அப்படிங்கிற ஒண்ணு இருக்குல்ல, இது 17, 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த முஸ்லீம் பீர், அதாவது சூஃபி சைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்காக கல்லறையாக கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கும் கூட பல்வேறு விழாவினுடைய காலகட்டத்துல எல்லா மதத்தவர்களும் பங்கேற்கக்கூடிய ஒரு இடமாகவும் அது இருக்கு. முஸ்லிம்களுடைய நேரடி ஆட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இல்லைன்னா கூட முஸ்லிம்களுடைய பல்வேறு அடையாளங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நம்மளுடைய கண் முன்னே நம்ம கடந்து செல்லக்கூடிய சாலைகள்ல இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது போல வேற ஏதாச்சும் விஷயங்கள் உங்களுக்கு விடுபட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தியும் கூட நம்ம தனியா ஒரு வீடியோக்கள் மேக் பண்றோம். வரலாற்றை சொல்வது என்னுடைய கடமை, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய கடமை.